இந்த உலகத்தில் பணத்தை சம்பாதிப்பதை விட அதை தக்க வைத்துக் கொள்ளுவது, சேமிப்பது, பெருக்குவது தான் மிகப்பெரிய கலை. இந்த வீடியோவில் சாணக்கியர் கூறிய பணத்தை பாதுகாக்கும் ஆறு ரகசியங்கள், அவரது ஆழமான நிதி தத்துவம், ஆசைகளை கட்டுப்படுத்தும் வழிகள், கடன் தவிர்க்கும் நுண்ணறிவுகள், செல்வம் உருவாகும் சரியான பழக்கங்கள் போன்ற அனைத்தையும் நீங்கள் ஆழமாக அறிந்து கொள்ள முடியும். பணம் எப்படி வீணாகிறது? பணம் ஒருவரிடம் எப்படி தங்கி நிற்கும்? பணத்தை எப்படி பெருக்குவது? சாணக்கியரின் நிதி ரகசியங்கள் எவை? ஏழை மனப்போக்கு மற்றும் பணக்கார மனப்போக்கு. நீங்கள் வாழ்க்கையில் நிதி சுதந்திரம் அடைய விரும்பினால் இந்த வீடியோவை முழுதாக கண்டிப்பாக கேளுங்கள். இந்த ஒரு வீடியோ உங்கள் பணம் பற்றிய பார்வையை மாற்றும். அன்பு நண்பனே, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நம்மில் பல பேர் வாழ்நாளில் ஒரு நாள் இப்படி சொல்லியிருப்போம், நான் உழைத்த உழைப்பிற்கு நான் சேர்த்திருக்க வேண்டியிருந்தது, இருந்திருந்தால் இன்று கோடீஸ்வரன். நான் குடித்த மது, நான் செய்த சின்ன சின்ன ஆசை செலவுகள் எல்லாம் சேர்த்து வைத்திருந்தால் இன்னைக்கு கார் வாங்கியிருப்பேன். என்னடா இது, பணம் வரும், நாளைக்கு போயாடும், அடுத்த மாதம் சம்பளம் வரும், இப்படி ஈஸியாக நினைத்து ஓடி ஓடி செலவு செய்த மனிதர்கள் எத்தனை பேர்? இது ஒருவரும் இல்லை. நீங்க நானும் இதை பல முறை நினைச்சிருக்கோம், சொல்லியிருக்கோம். ஆனா இந்த உண்மையை ஒவ்வொருவரும் மறந்து விடுகிறோம். செலவு செய்யும் பொழுது பணத்தின் மதிப்பு தெரியாது. ஆனா அவசரமாக ஒருவரிடம் கடன் கேட்கும் நேரத்தில் அந்த சேம் பணம் இரும்பு எடையாக உணரப்படும். கடன் கொடுத்தவன் வீட்டின் முன் நின்று சத்தமிட்டு பேசும்போது நம்ம உள்ளே எரிவது என்ன தெரியுமா? அந்த நாளில் நான் அந்த பணத்தை அப்படி வீண்படுத்தாம இருந்திருந்தா இன்று இந்த அவமானம் நானே சந்திக்க வேண்டியிருக்காது. இந்த உணர்வை அனுபவித்தவர்கள் நிறைய பேர். சிலர் மட்டுமல்ல, நூற்றுக்கணக்கான மக்கள் இதே பிழைகளால் வாழ்க்கையை தரிசு பண்ணிக்கிறார்கள். நண்பர்களே, பணம் பிரச்சனை இல்லை. பணம் பற்றி நாம் வைத்திருக்கும் நம்பிக்கை தான் பிரச்சனை. ஆனால் அதிசயம் என்ன தெரியுமா? இந்த பிரச்சனைகளுக்கான பதில்களை சாணக்கியர் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பே சொல்லி வைத்திருக்கிறார். அவர் சொன்ன ஞானம் இன்று கூட நூறு சதவீதம் அப்ளிகபிள். இன்று அந்த ஆறு ரகசியங்களை நாம் ஆழமாக பார்க்க போகிறோம். ஏன் பணம் நமது கையில் நிலைக்காது? காரணம் ஆசை. சாணக்கியர் சொன்னார், ஆசை மனிதனை முடிவில்லாத கடனில் தள்ளும். உண்மைதான். நம்முடைய செலவுகளை கவனிப்போம். சில செலவுகள் தேவைக்கு, ஆனா எழுபது சதவீதம் செலவுகள் ஆசைக்கு. மொபைல், புடவை, shoe, bike decoration, fast food, luxury items. இதை வாங்காமல் இருந்தால் வாழ்க்கை நிற்காது. ஆனா நாம் வாங்குகிறோம். ஏன்? அது ஒரு மைண்ட் பிளஷர். அந்த பிளஷர் தான் நாளைய நிதி நெருக்கடியின் வழி. காரணம் இரண்டு, திட்டமில்லாத செலவுகள். பலர் சொல்லுவார்கள், ஒரு நூறு ரூபாய் கொஞ்சம் செலவு பண்ணிட்டேன், அதில் என்ன? ஆனா சாணக்கியர் சொல்கிறார், கணக்கில் இல்லாத ஒரு நாணயம் கூட எதிர்காலத்தில் ஆயிரம் நாணயங்களை இழக்கச் செய்யும். ஒரு நாள் நூறு ரூபாய் வீணாக்கினால் மாதத்தில் மூன்றாயிரம் ரூபாய், வருடத்தில் முப்பத்தாறு ஆயிரம் ரூபாய், அது இன்ட்ரெஸ்ட்ல ஐம்பது ஆயிரம் ரூபாய் ஆகலாம். நம்ம வாழ்க்கை சைலண்ட்லி லாஸ் செய்கிறது.
காரணம் மூன்று, ஒரு வருமானத்திலேயே ஓட்டி ஓட்டி வாழ்வது. ஒரே சம்பளம், ஒரே இன்கம், இது மிக ஆபத்தானது. ஏன்? உங்க இன்கம் ஒரு நாள் நிற்காது என்று உங்களுக்கு யார் கேரண்டி தந்திருக்கிறார்கள்? சாணக்கியர் சொல்லுகிறார், ஒரு மரத்தில் மட்டும் பழம் வைத்திருக்கும் பறவை புயலில் பட்டால் பசிக்கும். அதே போல ஒரு சம்பளத்தில் வாழ்பவர்கள் ஒரு அவசரம் வந்தால் உடனே கடனில் விழுவார்கள். சாணக்கியர் கூறும் ஆறு ரகசியங்கள். ரகசியம் ஒன்று, அடக்கமில்லாமல் செல்வம் வராது. சாணக்கியரின் வார்த்தை, அடக்கம் செல்வத்தை உருவாக்கும், அடக்கமின்மை செல்வத்தை அழிக்கும். உண்மைதான். அடக்கமில்லாதவன் போதை பழக்கத்தில் பணத்தை கொட்டுவான். Unnecessary shopping, emotional spending. ஒரு லைஃப் தான் ஃபீலிங்ல நாசமாக செலவு. அடக்கம் உள்ளவன் சேமிப்பான், கணக்கு பார்ப்பான், ஆசையை கட்டுப்படுத்துவான். உன் ஆசை உன் பணத்துக்கு மேலே இருந்தால் ஏழை, உன் அறிவு உன் பணத்துக்கு மேலே இருந்தால் செல்வவான். ரகசியம் இரண்டு, சிறு தொகை சேமிப்பு பெரிய செல்வம். சாணக்கியர் சொன்னார், சிறு தொகைகள் ஒன்றாக சேர்ந்து பெரும் செல்வத்தை உருவாக்கும். நீங்கள் நூறு ரூபாய் தினமும் சேமித்தால் ஒரு வருடத்தில் முப்பத்து ஆறு ஆயிரம், பத்து வருடத்தில் மூன்று லட்சத்து அறுபதாயிரம். எஸ்ஐபியில் பன்னிரண்டு சதவீதம் ரிட்டர்ன் கொடுத்தால் ஏழு லட்சம். நல்லா கேளுங்க, செல்வம் பெரிய சம்பளத்துல வராது, தொடர்ந்த சேமிப்புல தான் வரும். ரகசியம் மூணு, பல வருமானங்களை உருவாக்க. நல்லா நினைச்சுக்கோங்க, ஒரே ஒரு இன்கம், ஒரே ஒரு வாழ்க்கை. ஆனா பல இன்கம், பல வாய்ப்புகள். Side income examples: freelancing, small business, online skills, weekend skill services, investments, S I P, gold, real estate, content creation. செல்வம் நேரத்தை மதிக்காத மனிதனுக்கு குழப்பம், டிலே, வேஸ்ட், லாஸ், ரிக்ரெட். ரகசியம் ஐந்து, நீங்கள் இருக்கும் குழு உங்கள் செல்வத்தை தீர்மானிக்கும். இந்த பாணியை மறக்காதீர்கள். நாம் சேரும் கூட்டம் நம் எதிர்காலத்தை உருவாக்கும். நீங்க யாருடன் இருக்கிறீர்கள்? மது குடிப்பவர்கள், போதை பழக்கங்கள், சோம்பேறிகள், நெகட்டிவ் பேசுபவர்கள், வளர்ச்சியை வெறுப்பவர்கள். நீங்கள் இவர்களோடு இருந்தால் அவர்களின் வாழ்க்கை உங்களுக்கே ஒட்டும். ஆனா வெற்றி பெற விரும்புபவர்கள், சேமிப்பவர்கள், கோல் வைத்திருப்பவர்கள், வளர விரும்புபவர்கள், இவர்களுடன் இருந்தால் உங்கள் மனமும் வளர்ச்சியை நோக்கி போகும். ரகசியம் ஆறு, பணத்தை பெருக்கும் மூன்று முறை. முதலாவது, சேமி. கையில் வரும் பணத்தில் இருபது சதவீதம் குறைந்தபட்சம். இரண்டாவது, முதலீடு. சேமித்தால் போதாது, முதலீடு செய்தால்தான் அது பெருகும். மூன்றாவது, பெருக்கு. முதலீட்டில் வரும் லாபத்தையும் மீண்டும் ரீஇன்வெஸ்ட் செய். இதுதான் கம்பவுண்டிங். உலகின் எட்டாவது அதிசயம், பணக்காரனின் சிந்தனை மற்றும் ஏழையின் சிந்தனை. பணக்காரன் எப்படி சிந்திப்பான்? எப்படி பெருக்குவது, எப்படி சேமிப்பது, எப்படி பாதுகாப்பது, எப்படி வாய்ப்புகளை பயன்படுத்துவது. ஏழை எப்படி சிந்திப்பான்? இன்னைக்கு எப்படி செலவு செய்வது, இம்ப்ரெஸ் செய்ய என்ன வாங்கலாம், இந்த மாதம் சம்ஹவ் பாஸ் பண்ணலாம். ஆசை முதலில், பிளானிங் பின்னால். சாணக்கியர் சொல்கிறார், மனப்பான்மை மாற்றாமல் செல்வத்தை மாற்ற முடியாது. நடைமுறை நடவடிக்கைகள். ஒன்று, தினமும் பத்து நிமிடம் செலவு கணக்கு, உங்கள் வாழ்க்கை மாறும். இரண்டு, இருபத்து நான்கு மணி நேர விதி. ஆசை வாங்குதல் இருபத்து நான்கு மணி நேரம் காத்திருக்கவும். தொண்ணூறு சதவீதம் தேவையற்ற ஷாப்பிங் விலகும். மூன்று, ஐம்பது முப்பது இருபது ரூல், கட்டுப்பாடான வாழ்க்கை. நான்கு, பணத்தை பற்றி நன்றி உணர்வு, நெகட்டிவ் எனர்ஜி குறையும். ஐந்து, உங்க கூட்டத்தை மாத்துங்க, இது வாழ்க்கையை மாற்றும். ஆறு, ஸ்கில்ஸ் கற்றுக்கொள், ஒவ்வொரு ஸ்கில் ஒரு வருமானம். ஏழு, எமோஷனல் ஸ்பெண்டிங்கை கட்டுப்படுத்த, உணர்ச்சிகள் பாக்கெட் காலி பண்ணும். எட்டு, சீப் ஹாப்பினஸை நிறுத்த, உணர்ச்சிக்கு வாங்குவது நாசம். ஒன்பது, முதலீடு செய், இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாதவன் ஃபியூச்சர்லெஸ். பத்து, டிசிப்ளின் செல்வத்திற்கு சமனான தினசரி ஒழுக்கம். நண்பனே, செல்வம் பிறப்பால் வராது. அது பழக்கத்தால், அடக்கத்தால், அறிவால் உருவாகும். நீங்கள் இன்று முடிவு செய்தால், இந்த ஆலோசனைகளை வாழ்க்கையில் கொண்டு வர முடிவு செய்தால், உங்கள் எதிர்காலம் இன்று தொடங்குகிறது. பணம் உங்கள் வாழ்க்கையில் தங்கும். பணக்கார மனம் பிறக்கும். நீங்கள் உயர்வீர்கள். உங்கள் குடும்பம் உயர்ந்து நிற்கும்.